நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா கூத்தாண்டகுப்பம் ஊராட்சி சின்ன கூத்தாண்டகுப்பம் கிராமத்தில் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் எருது விடும் விழா ஊர் நாட்டாமை அன்பு, ஊர் துணை நாட்டாமை ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க தேவராஜ் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்து மற்றும் நாட்றம்பள்ளி மண்டல துணை வட்டாட்சியர் சிவகுமார், கேத்தாண்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி, கூத்தாண்டகுப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி சுரேஷ், ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு உறுப்பினர் எழிலரசி குமார், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் விழா குழுவினர் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி ஆஞ்சி.
நம்பர் அட்டை அட்டை நம்பர் அட்டை நம்பர் அட்டை நம்பர். அடுத்த.